Welcome to our channel. இந்த சேனல் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு வந்து கிரக பிரவேசம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வீடியோ அப்போவே எடுத்து வச்சோம், போடுறதுக்கு நேரம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் எடுத்து போடுறோம். இது என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு யாகம் வந்து ஜெகன் மற்றும் தண்டபாணி வந்து புண்ணியார்ச்சனை பண்ணி கொடுத்தாங்களா. ஸோ அவங்க வந்து பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லாத்துக்கிட்டையும் வீட்டுக்கு புண்ணியார்ச்சனை அன்னைக்கு வந்தவங்ககிட்டலாம் வந்து ஆசீர்வாதம் வாங்கி எல்லாத்தையுங்கிட்டையும் காசு வந்து போடுறவங்களெல்லாம் போட சொன்னாங்க ஒரு தட்டில். அந்த தட்டில் இருக்கிற காசெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாகத்தில் போட்டாங்க மந்திரம் சொல்லும்போது. இப்போது ஒரு சில ஊர்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் எங்கள் ஏரியாவிலலாம் வந்து பார்த்திங்கன்னா Erode கோபிச்செட்டிப்பாளையம் சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காசெல்லாம் இருந்தால் சொந்தக்காரங்களே வந்து கா வீட்டுக்கு புண்ணியார்ச்சனை அன்னைக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே தேடி காசு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அது வந்து நிறையா மந்திரம் சொல்லி போடுறது, அதனால் அந்த காசு எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சா நல்லது அப்படின்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாரும் கை வைக்கல. ஏன்னா நிறையா தீ போட்டு எல்லாம் தணல் அதிகமாக இருந்ததுனால வந்து நெருப்பாக இருந்ததுனால சாம்பல் ஆகலை, அதனால் அவங்களால எடுக்க முடியல. இப்போ அடுத்த நாள் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்மளும் விட்டுட்டோம். இப்போது மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா கொண்டத்தை வந்து யாக கொண்டத்தை வந்து பிரிக்க சொல்லிட்டாங்க. அந்த அன்னைக்கு பிரிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரி இதுக்குள்ளே போட்ட காசெல்லாம் அப்படியே தானே இருக்கும் அப்படின்னு அந்த காசெல்லாம் தேடி எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து அந்த யாகத்தோட சாம்பல்களை வந்து தேடிட்டு இருக்கிறோம். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காசாக இருந்துச்சு. அது வந்து எல்லா காசையுமே ஒரு ரூபா ரெண்டு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் இருந்தது. அந்த காசெல்லாம் ஒவ்வொன்றா தேடி எடுத்துகிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது வந்து உங்கள் சைடு நீங்கள் பா வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்கள் பக்கமெல்லாம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இது வந்து எங்கள் பக்கம் வந்து இப்படி புண்ணியார்ச்சனை வந்து எங்கள் ஐயர் வந்து இப்படி தான் பண்ணினார். பண்ணினதில் வந்து பார்த்திங்கன்னா காசு நிறையா போட்டிருந்ததெல்லாம் எடுத்து வச்சிட்டோம். இந்த காசை வந்து வீட்டுக்குள்ளே வந்து குபேரன் மூலையில் வச்சிடலாம் அப்படின்னாங்க. அதாவது நம்ம பீரோவெல்லாம் குபேர மூலை வச்சுருப்பாங்க. குபேர மூலை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலை சொல்லுவாங்க. வீட்டோட தென்மேற்கு மூலையில் வந்து பீரோ வைப்பாங்க. அந்த தென்மேற்கு மூலையில் வந்து இந்த காசை வந்து எடுத்து வச்சிடணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு நம்ம வந்து அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறோம். இந்த காசை வந்து எடுத்துட்டா நமக்கு வந்து வீடு வந்து எந்நேரம் செல்வ செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஒரு அடுத்தது கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு அடுத்தது வந்து நம்ம பால் காய்ச்சின வீட்டில் வந்து அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட்டு தான் செய்யணும், இனிப்பு செய்யணும் அப்படிம்பாங்க. நம்ம வந்து சக்கரை பொங்கல் வச்சுருங்க அப்படின்ட்டு ஐயர் சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சக்கரை பொங்கல் தான் வைக்கணும் முதல் முதல்ல பால் காய்ச்சினதுக்கு அடுத்தது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அதை முடிச்சதுக்கப்புறம் தான் நான்வெஜ் மீன் செய்யணும் அப்படிம்பாங்க. ஸோ நம்ம வந்து முதல்ல இனிப்பாக வந்து சக்கரை பொங்கலை வச்சுட்டு அதை வந்து சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு சக்கரை பொங்கல் தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த சக்கரை பொங்கல் ஆயிடுச்சு. இந்த சக்கரை பொங்கலை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம் இலையில. நம்ம பாருங்க நிறகுடம் தண்ணி குடிச்சதை வந்து அப்படியே வச்சுருக்கிறோம். அது வந்து கடைசியாக வந்து அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அது கூடத்தை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ இந்த சக்கரை பொங்கலை வந்து நம்ம போட்டு சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டுடலாம். வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் இருக்கும்ல, நம்ம பூஜை அறையில் வந்து இருக்கிற சாமிக்கு வந்து இந்த சக்கரை பொங்கலை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ சக்கரை பொங்கலை ஆடணுன்னே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருக்கிறோம். இதை வந்து காலையில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா புண்ணியாச்சனை பண்ணும்போது எல்லாம் வந்து புண்ணியாச்சனை பண்ணிவிட்டு சாமிக்கெல்லாம் பூ பழம் எல்லாம் வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ அங்கேயே வந்து நம்ம சாயங்காலம் வந்து சக்கரை பொங்கலை வச்சுட்டு சாமி கும்பிட்றோம். இப்போ வந்து சக்கரை பொங்கலை வச்சுட்டா முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் என்ன வேணாலும் சமைச்சிக்கலாம் அப்படிங்கிறது. இப்போது பாருங்கள், நம்ம குண்டத்தை வந்து பிரிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம் பற்ற வச்சு எடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பிரிக்கணும். நம்ம அப்படி தான் கற்பூரத்தை பற்ற வச்சு பிரிச்சுட்டு அப்புறம் நமக்கு அந்த இதை வந்து சாம்பல்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து நம்ம அதை வந்து திருநீராக நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நிறையா மந்திரம் சொன்னோம்னா அது திருநீராக எடுத்துகிட்டு அந்த திருநீரையும் நம்ம வந்து தோட்டத்துக்கு போட்டுக்கலாம், வீட்டுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு எடுத்துட்டோம். இப்போ வந்து மேலே ஒரு ரூம் போட்டிருந்தது வந்து பார்த்திங்கன்னா அவங்க புண்ணியாச்சனை பண்ணவே இல்லை. அதாவது பண்ணுனாலும் போது தீர்த்தம் போடவே இல்லை, பாதி வேலை இருந்ததுனால சரின்ட்டு அதுக்கு வந்து தனியாக நமக்கு தண்டபாணி குருக்கள் வந்து இன்னொரு நாள் வந்து பூஜை பண்ணி கொடுத்தாரு. அங்கே வந்து சாமி போட்டோ வச்சு அதுக்கு வந்து தனியாக பால் காய்ச்சிட்டு அந்த அன்றைக்கி அதுக்கு சப்போ சக்கரை பொங்கல் வச்சு இந்த பூஜை பண்ணி கொடுத்தாரு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நமக்கு இலவச இணைப்பு பண்ணி கொடுத்தாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வீடியோ போட போட உங்களுக்கு வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வீடியோவை பணித்த பார்த்த அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனலில் இது போக நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்கும். எல்லா வீடியோவும் பாருங்கள். உங்களோட பதிவுகளை வந்து நம்ம கமெண்ட்டாக வந்து பதிவு செய்யுங்க.